அரபு நாடுகளுக்கு மெடிக்கல் அப்பாயின்மெண்ட் போடக்கூடிய சர்வர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமாகவே ஒர்க் பண்ணலை. ஸோ புது அப்பாயின்மெண்ட் எதுவும் போட முடியலை. ஆல்ரெடி இருக்கக்கூடிய அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ண முடியலை. நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த அப்பாயின்மெண்ட்டை நம்மளால் டவுன்லோட் பண்ணவோ பிரிண்ட் அவுட் எடுக்கவோ எதுவுமே முடியலை. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ராசஸும் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சர்வரே டோட்டலாக வேலை செய்யலை. இது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த சர்வர் வேலை செய்யலை அப்படிங்கிறத பயன்படுத்தி புதுசாக போலியான ஏகப்பட்ட புது வெப்சைட்டு கூகுளில் உள்ளே வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாபிட் டாட் காம் அப்படிங்கிறது தான் ஆல்ரெடி இருந்த ஆல்ரெடி இருந்தது அதுதான். ஸோ அதுதான் வெப்சைட்டு. அந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது wafied medical report online checking, இதுவும் வந்து ஃபேக்கான வெப்சைட்டு. இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெடிக்கல் அப்பாயின்மெண்ட் சென்டர் அப்படின்னு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தெரியும் வாபிட் இந்தியா அப்படின்னு இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஃபேக்கான வெப்சைட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா புக் now அப்படின்ட்டு, அதாவது மெடிக்கல் அப்பாயின்மெண்ட்டை வந்து புதுசாக புக் பண்ண சொல்லி இது ஒரு அப்பாயின்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இந்த வெப்சைட்டும் வந்து புதுசு தான், எல்லாம் ஃபேக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அபவுட் வாபிட் ப்ரோக்ராம் அப்படின்ட்டு இது ஒன்று இருக்குது. ஸோ இந்த வெப்சைட்லாம் ஆல்ரெடி எதுவுமே கிடையாது. இது எல்லாமே ஃபேக்காக வந்திருக்கக்கூடிய வெப்சைட் தான். எல்லாமே ஃபேக்கான வெப்சைட்டு. ஆல்ரெடி இருந்த வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேமில் தான் இருந்தது. இந்த வாபிட் டாட் காம் அப்படிங்கிற இந்த நேமில் தான் இருந்தது. அந்த வெப்சைட் வந்து இப்போது ஒர்க்காகவே இல்லை. காலையில் கூட உங்களுக்கு டிஸ்பிளேல வந்துச்சு. பட் இன்னும் இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த வெப்சைட் நேம் கூட காட்டலை. ஸோ எவ்வளோ நாளைக்கு இந்த பிரச்சனை இருக்கும் என்னென்னு தெரியல. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாபிட் இந்தியா அப்படிங்கிற அந்த வெப்சைட் இருக்கு இல்லையா, ஸோ இந்த வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணி போனீங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ ஆல்ரெடி பழைய அப்பாயின்மெண்ட் நம்ம எப்படி போடுவோமோ சேம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இதை க்ரியேட் பண்ணது எல்லாமே சேம் அதே மெத்தடில் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் க்ரியேட் பண்ணிட்டு இதில் என்னென்ன நம்ம சப்மிட் பண்ணுமோ எல்லாம் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாலரில் மட்டும் தான் பே பண்ண முடியும். இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடில் நம்ம பேமெண்ட் பண்ணுறது மாதிரி கியூஆர் கோடில் இதில் வந்து டிஸ்பிளே ஆகுது. இது எல்லாமே ஃபேக். அதாவது ரெட்டி சர்மாவோ ஏதோ ஒரு சர்மா நேம் வருது. ஸோ அந்த சர்மாவுக்கு நம்ம கியூஆர் கோடு மூலியமாக பேமெண்ட் பண்ணுற மாதிரி காட்டுது. முழுக்க முழுக்க ஃபேக்கான ஒரு ஐடி. இந்த ஐடியில் போயிட்டு நீங்கள் கியூஆரை கொடுத்து பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு மெடிக்கலும் புக் ஆகாது. எல்லாமே ஃபேக்கு தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவனுடைய கான்டாக்ட் நம்பர்லாம் போட்டு வச்சிருக்கான். ஒரு வாட்ஸ்அப் நம்பரு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து வச்சிருக்கானுங்க. இந்தியா நம்பர், வாட்ஸ்அப் நம்பர். இதில் ஆல்ரெடி இந்தியா நம்பர்லாம் வராது. இதில் ஒரு சவுதி கஸ்டமர் கேர் நம்பர் தான் ஒரு நம்பர் வரும். ஸோ இது எல்லாமே முழுக்க முழுக்க ஃபேக்கு. இதில் யாரும் மெடிக்கல் அப்பாயின்மெண்ட் போகிறேன்னு சொல்லிட்டு பணத்தை போட்டு ஏமாறாதீங்க. நன்றி.